விரதத்தின் நோக்கம் முருகன் அருளை பெற, ஆரோக்கியம், குழந்தை பேறு, மன அமைதி, பாவ நிவர்த்தி மற்றும் வாழ்க்கை வெற்றி வேண்டி இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இரண்டாம் விரத நாள் ஒவ்வொரு மாதத்திலும் சுக்ல பக்கஷஷ்டி திதி, அதாவது தேய்பிறை மற்றும் வளர்பிறை இரண்டிலும் வரும் சஷ்டி நாட்களில் கடைபிடிக்கலாம். அதில் சிறப்பானவை ஸ்கந்த சஷ்டி ஐப்பசி மாதம், தைப்பூசம் நெருங்கிய சஷ்டி, கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள். மூன்று. காலை நேர வழிபாடு. காலை சீக்கிரம் எழுந்து குளித்து தூய்மையாக இருங்கள். வீட்டில் அல்லது ஆலயத்தில் முருகன் படத்துக்கு அல்லது சிலைக்கு முன் விளக்கேற்றி வழிபடுங்கள். முருகன் பெயரை ஓம் சரவணபவா என்று நூற்று எட்டு முறை ஜபியுங்கள். மலர், மல்லிகை, செம்பருத்தி, வேப்பிலை போன்றவற்றால் அர்ச்சனை செய்யலாம். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்துக் கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன், கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். மகா கந்த சஷ்டி விரதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தி எட்டு நாள் இருப்பவர்கள் பத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு புள்ளி பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இருக்க வேண்டும். ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் இருபத்திரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இருக்க வேண்டும். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று ஒரு நாள் மட்டும் இருக்க வேண்டும். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறைகள். தண்ணீர் விரதம். தண்ணீர் விரதத்தில் முழுக்க தண்ணீரை மட்டும் குடித்துக் கொண்டிருக்க வேண்டும். பால் விரதம். நிறைய பேர் இருக்கும் விரதம். இந்த பால் விரதம்தான். இதில் காலையும் மாலையும் பால் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். திரவ விரதம். இந்த திரவ விரதத்தில் பால் மட்டுமின்றி தண்ணீர், பழச்சாறுகள் உள்ளிட்ட திரவ உணவுகளை எடுத்துக்கொண்டு ஆறு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். மிளகு விரதம். இந்த மிளகு விரதத்தை தான் கடுமையாக கடைபிடிப்பார்கள். இதில் முதல் நாள் ஒரே ஒரு மிளகு, அடுத்த நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகு, நான்காவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு வரை சாப்பிட்டு தண்ணீர் மட்டும் குடித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படிதான் மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பார்கள். மகா கந்த சஷ்டி விரத நாட்களில் எப்படி இருக்க வேண்டும்? விரத நாட்களில் காலை நான்கு முப்பது மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் நீராட வேண்டும். நெய்வேத்தியம் செய்தால் பால் மற்றும் வாழைப்பழம் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உப்பு இல்லாத உணவாக தயிர் சாதம் மற்றும் பால் சாதம் மட்டுமே உட்கொள்ளலாம்.
காய்கறிகள் மட்டுமே சாப்பிட்டு அரிசி பருப்பு தவிர்த்து விரதம் கடைபிடிக்கலாம். பால் மற்றும் பழத்தை வைத்து விரதத்தை நிறைவு செய்யலாம். ஆறு வகையான சாதம் செய்து முருகனுக்கு படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரும் சஷ்டி விரதத்தை உங்களால் எவ்வாறு விரதம் முறையை கடைபிடிக்க முடியுமோ அந்த விரதத்தை கடைபிடித்தால் முருகன் அருள் முழுதாக உங்களுக்கு கிடைக்கும்.